ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்திலே ஜெயிக்கப் போவது யார்? வெளியான புதிய கருத்து கணிப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு கட்சிகளுக்குமே மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாகத்தான் பார்த்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கூட்டணி கட்சிகள் பூராமே எங்களுக்கும் அதிகாரம் வேண்டும், கடந்த முறையை விட தொகுதிகள் என்பது அதிகமாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் திமுக கூட்டணியை பார்த்தீங்கன்னா தினம் தினம் பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டிகள் என்பது இருக்க போகிறது. ஒரு புறத்திலே அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு புறத்திலே நமது திமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனிப்பட்ட முறையிலே போட்டி போட போறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக விஜய் அவர்கள் நமது தமிழக வெற்றி கழகம் என்பது தனிப்பட்ட முறையிலே போட்டியிட போகிறார்களா, கூட்டணி கட்சியுடன் போட்டியிட போறாங்களா அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வெளிவரல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கு சாதகமாக இருக்க போகிறது அப்படிங்கிற தலைப்பிலே லயோலா கல்லூரியுடைய முன்னாள் மாணவர்கள் ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதுவுமே ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேரிடம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலுமே கருத்து கணிப்பு என்பது நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பரு அந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே யார் எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி முதல் கேள்வி என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு திமுகவிற்கு பதினேழு புள்ளி ஏழு சதவீத மக்கள் மட்டுமே ஆதரவு அளிச்சிருக்காங்க. அதிமுகவிற்கு பதினேழு புள்ளி மூணு சதவீதம் ஆதரவு என்பது அளிச்சிருக்காங்க. அப்போனா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சதவீதம் தான் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் உள்ள வித்தியாசம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்துக்கு பன்னெண்டு புள்ளி இருபது சதவீதமும் பாஜகவிற்கு ஐந்து சதவீதம் பேரும் ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. மூணு புள்ளி மூணு சதவீதம் பேர் நோட்டாவுக்கு ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி தமிழகத்தின் முதல்வராக அதிக வாய்ப்புள்ள தலைவர்கள் யார் அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் எழுபத்தி ஏழு புள்ளி எண்பத்தி மூணு சதவீதம் பேர் ஸ்டாலின் மீண்டும் முதல்வராக வாய்ப்புள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து எழுபத்தி மூணு புள்ளி முப்பது சதவீதம் பேர் பழனிச்ச எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் உதயநிதிக்கும், அறுபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் அண்ணாமலைக்கும், அறுபது புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் விஜய்க்கும் ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்ப ஆக மொத்தத்தில் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்க போகிறது. இந்த லயோலா கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பு என்பது திமுகவிற்கு தான் சற்று அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கிறது. ஏன்னா தமிழகத்தில் அடுத்த ஆட்சி யாருடைய ஆட்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு நமது திமுக ஆட்சியை விட அதிமுக ஆட்சியா திமுகவா அதிமுகவுன்னு பார்த்தா வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சதவீதம் என்பதுதான் வித்தியாசம் என்பது இருக்கிறது. திமுகவை விட வெறும் கம் மிக மிக குறைந்த அளவுதான் வித்தியாசம். அதுல இந்த பாஜக உள்ளே வந்தது அப்படின்னால் கண்டிப்பாக அந்த வாக்குகள் எல்லாம் சேர்த்தால் அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விட்டுருங்க.